வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பத்து Bike 2040, நான் உங்கள் கார்த்தி. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து நம்ம பைக்குக்கு வந்து டிஸ்க் பேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ வந்து சொல்லியிருந்தோம், டிஸ்க் பேட் மாற்றின அப்புறம் பைக் வந்து எப்படி வந்து ஓட்டணும், அந்த பேட் வந்து எப்படி வந்து செட் பண்ணணும்னு வந்து பார்க்கலான்ட்டு. ஸோ ரெயின் காரணமாக நம்ம வந்து போட முடியல. ஸோ சென்னையில் வந்து கொஞ்ச நாளாவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் போட முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்ப்போம் எப்படி வந்து டிஸ்க் பேடை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணி கொண்டு வர்றதுன்ட்டு. ஸோ இன்ஜினை தான் வந்து நம்ம எல்லோரும் வந்து செட் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் வந்து ஒரு டிஸ்க் பேடை கூட இந்த அளவு வந்து பண்ணணுமான்னு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பண்ணி ஆகணும். ஸோ டிஸ்க் பேடு சேஞ்ச் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா பிரேக் எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின் காரணம் இருக்கும். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சம் தேஞ்சிருக்கும். அதுவும் நம்ம நியூவாக மாற்றின டிஸ்க் பேடும் செட் ஆகிற வரைக்கும் பிரேக் எஃபிஷியன்சி வந்து கம்மியாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கேலிபரில் வந்து ஆயில் ப்ரெஷர் வந்துருக்கும். ஸோ அந்த ப்ரெஷர் கம்மியானாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் எஃபிஷியன்சி வந்து அந்தளவு இருக்காது. இதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரேக் பேட் மாற்றணுன்னு மெக்கானிக்காக இருக்கட்டும் இல்லை சர்வீஸ் சென்டர்லேயே இருக்கட்டும் உங்களை என்ன பண்ண சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பிரேக்கை வந்து பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரேக் எஃபிஷியன்சி வந்து நல்லா இருக்கும்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி ஓட்டுறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயிலில் வந்து ப்ரெஷர் கம்மியாக இருந்தாலும் நம்ம இது மாதிரி பம்ப் பண்ணும்போது ஆயில் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதே நேரத்தில் இதுமாதிரி பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி ஓட்டுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்க் பிளேட்டும் அதில் போட்டிருக்க புது பேடும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செட் ஆகி ஒரே ஈவனாக வந்து ஆகும். ஸோ அது மாதிரி ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரேக் எஃபிஷியன்சி வந்து இனிமேல் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி வந்து நம்மளை வந்து மெக்கானிக்காக இருக்கட்டும் இல்லைனா வந்து சர்வீஸ் சென்டர்லையாக இருக்கட்டும் நம்மளை வந்து ஓட்ட சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்ம இது எப்படி வந்து பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஜுவலாக ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரேக்கை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் இப்போ வந்து எப்படி பண்ணுறோன்னு இது மாதிரி லிவரை வந்து பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி விடணும். ஸோ இது மாதிரி பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி விட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம சொன்ன மாதிரியே தான் இந்த ஆயில் ப்ரெஷரும் இதாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பேட் வந்து அந்த பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து செட் ஆகும். இது செட் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டர் போகும்போது பார்த்தீங்கன்னா இதுமாதிரி பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரேக் வந்து நல்லாவே செட் ஆயிரும். ஆயிலும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பம்ப் ஆயிரும்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பிரேக் பேட் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து குயிக்காக வந்து வரும். ஸோ அதனால் வந்து பிரேக் வந்து நல்லா எஃபிஷியண்ட்டாக வந்து நம்மளுக்கு பிடிக்கும். மெயினான விஷயம் பிரேக் பேட் மாற்றினோடனே யாருமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரேஷ் டிரைவ் வந்து பண்ணாதீங்க. அந்த பிரேக் மேலே வந்து அந்த அளவு கான்ஃபிடன்ஸ் வந்து வச்சு ஓட்டாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் செட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் வந்து நம்ம ரேஷ் டிரைவோ இல்லை டாப் ஸ்பீடு செக் பண்ணுறது இது மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரேக் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த எஃபிஷியண்ட்டான பிரேக் வந்து இருக்காது. ஸோ பிரேக் பிடிச்சிங்கன்னா அப்படியே தண்ணியில் வலிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி யார் பிரேக் பேட் மாற்றி இது மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களோ மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பைக்கை பற்றி எந்த டவுட்னாலும் மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அந்த டவுட் வந்து வீடியோ பண்ணலாம். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும்.